ரயில் பயணிகளுக்கு வணக்கம். சிறப்பு வார வண்டிகளில் நீட்டிக்கப்பட்ட சேவைகள் பற்றிய தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து எர்ணாகுளத்திலிருந்து பாட்னா வரை செல்லக்கூடியது. எர்ணாகுளத்தில் வெள்ளிக்கிழமைகளில் கிளம்பும் இந்த வண்டியானது பதினாறு எட்டு இருபத்தி நான்கு முதல் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே போல் பாட்னாவில் திங்கள் கிழமைகளில் கிளம்பி எர்ணாகுளத்தை அடையும் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு சிறப்பு வண்டியானது பத்தொன்பது எட்டு இருபத்தி நான்கு முதல் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக நான்கு சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக செவ்வாய்க்கிழமைகளில் கோயம்புத்தூரிலிருந்து பாரௌனி வரை செல்லும் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது சிறப்பு வண்டியானது பதிமூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே போல் பாரௌனியிலிருந்து செ வெள்ளிக்கிழமைகளில் கோயம்புத்தூர் வரை செல்லும் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் சிறப்பு வண்டியானது பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஏழு திருநெல்வேலியிலிருந்து வியாழக்கிழமைகளில் கிளம்பி சாலிமர் வரை செல்லும் வார சிறப்பு வண்டியின் சேவையானது பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே போல் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் எட்டு எட்டு சாலிமரிலிருந்து சனிக்கிழமைகளில் திருநெல்வேலி வரை செல்லும் வார சிறப்பு வண்டியானது பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட வண்டிகளுக்கான முன்பதிவு ஆகஸ்ட் ஏழு காலை எட்டு மணி முதல் துவங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.